என் அன்பு பிள்ளையே, உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை, அப்படித்தானே? அப்படித்தானே? கவலைப்படாதே, நீ என் அன்பு பிள்ளை. ஆகையினால்தான் நீ இப்படி இருக்கிறாய். நீ ஏன் மற்றவர்கள் பிடிக்காத அளவிற்கு இங்கு வந்திருக்கிறாய்? என்னை தேடி வந்திருக்கிறாய். அப்பா, அப்பா, என்னை யாருக்குமே பிடிக்கவில்லை அப்பா, யாருக்குமே என்னை பிடிக்கவில்லை அப்பா என்று தேடி என்னை வந்திருக்கிறாய். எனக்கு நன்றாக புரிகிறது. உன்னுடைய நிலைமை எனக்கு நன்றாக தெரிகிறது, புரிகிறது. நீ எல்லோராலும் ஏமாற்றப்பட்டிருக்கிறாய், ஏமாற்றப்பட்டிருக்கிறாய். அதனால் தான், ஆகையினால்தான் உனக்கு இந்த நிலைமை எனக்கு நன்றாக தெரிகிறது. அதனால்தான் உன்னை யாரும் மதிப்பதில்லை. எல்லோரும் உன்னை உதாசீனப்படுத்துகிறார்கள். நீ என் அன்பு பிள்ளை. யார் உன்னை உதாசீனப்படுத்தினால் என்ன? யார் உனக்கு மரியாதை குறைவாக நடத்தினால் என்ன? நீ எவ்விதமான சூழ்நிலையில் இருந்தாலும் என்னை நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ எவ்வளவு தரைமட்டமாக உன்னுடைய வாழ்க்கை போனாலும் அங்கிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்காகத்தான் நான் இருக்கிறேன். பயம் கொள்ளாதே, ஒரு காலும் பயம் கொள்ளாதே. நான் இருக்கிறேன், உன் அப்பா இருக்கிறேன். உன்னை எவ்வளவு அவமானப்படுத்தி இருந்தாலும், எவ்வளவு சோகங்களை சங்கடங்களை நீ அனுபவித்திருந்தாலும் அவைகளையெல்லாம் களைந்துவிட்டு, அவைகளையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன்னை தூக்கி நிறுத்துவேன். உயரத்திலே தூக்கி இந்த உலகமே உன்னை பார்க்கின்ற அளவிற்கு உன்னை நான் தூக்கி நிறுத்தப் போகிறேன். அதற்கான ஆயத்தங்களை உன் அப்பா செய்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சமும் கலங்காதே, நெஞ்சம் கலங்காதே. நேராக நில், நிமிர்ந்து நில், எழுந்து நில். நீ கர்வப்பட வேண்டும், கர்வப்பட வேண்டும். ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா? உன்னை எனக்கு ஏன் பிடிக்கிறது தெரியுமா? எவ்வளவுதான் நீ துன்பப்பட்டிருந்தாலும் உன் நேர்மையிலே கொஞ்சம் கூட சளைக்காமல், அந்த நெறி பிறழாமல் அந்த நூல் மேலேயே நடந்து வந்திருக்கிறாய். அந்த பாதை மேலேயே நீ வந்து கொண்டிருக்கிறாய். கொஞ்சமும் பிறழவே இல்லை. ஆகையினால்தான் என் அன்பு பிள்ளையாக நீ இருக்கிறாய், நீ இருக்கிறாய். உன்னுடைய மனதை நான் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறேன். எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டார்களே, எல்லா உறவுகளும் என்னை கைவிட்டு விட்டதே, என்னுடைய சொந்தங்கள் பந்தங்கள், ஏன் என் குடும்பத்தாரே என்னை உதாசீனப்படுத்துகிறார்கள், அப்பா நான் என்ன செய்வேன் என்று நீ புலம்புவதை யாரிடமும் சொல்ல முடியாமல் தவிப்பதை நான் நன்றாக அறிவேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்று நீ வேண்டிக் கொண்டிருக்கிறாய் என்னிடத்தில். உனக்கு இந்த நிலைமை ஏன் வந்தது தெரியுமா? நீ மிகுந்த கருணை மிக்கவனாக இருந்திருக்கிறாய், அதிகப்படியான நேர்மையாக இருந்திருக்கிறாய். எல்லோரும் நடிக்கையிலே நீ மட்டும் நடிக்காமல் உண்மையாக நடந்து கொண்டிருக்கிறாய், பவித்திரமாக இருந்திருக்கிறாய். உன்னை பைத்தியக்காரனாக மாற்றிவிட்டார்கள். உண்மையாக நடப்பவனுக்கு உலகத்திலே இதுதான் கதியா என்று நீ என்னை கேட்கிறாய். ஆமாம், இந்த உலகம் அப்படிப்பட்டதுதான். நீ இந்த உலகத்திலே ஜெயிக்காமல் போகலாம். இந்த உலகத்திலே நீ யாரும் மதிக்கப்படுவனாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் என்னால் மதிக்கப்படுவாய், என்னால் தூக்கி நிறுத்தப்படுவாய். உன்னுடைய இந்த பாதையிலே பலவிதமான இடர்பாடுகள் இருந்திருக்கலாம். உன்னுடைய கால்களும் உன்னுடைய மனமும் உடலும் புண்ணாகி போயிருக்கலாம், ரத்தம் சிந்தியிருக்கலாம். ஆனாலும் உன்னுடைய ஆத்மா பரிசுத்தமானது என்பதை நான் நன்றாக அறிவேன். யாரும் நிற்க முடியாத இடத்திலே நீ நிற்கப் போகிறாய். யாராலும் எட்டி பார்க்க முடியாத உயரத்திற்கு நீ உயரப்போகிறாய்.
உன் அப்பா சும்மா சொல்லவில்லை, சும்மா சொல்லவில்லை. உன்னுடைய ஆத்மாவையே அறிந்தவன் நான். எவ்வளவு துன்பம் வந்திருந்தால் என்ன, இந்த உலகத்திலே அனைவரும் வாழ்வது கொஞ்ச காலம்தான், கொஞ்ச காலம்தான். ஆனாலும் அந்த வாழ்க்கையிலே ஏற்ற இறக்கங்களை அநேகர் கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஏறுமுகமாகவே நான் இருக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை எத்தனை பித்தலாட்டங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த அந்த பித்தலாட்டத்திலே நீ மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டிருக்கிறாய், விழி பிதுங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆகையினாலே அவர்கள் எங்கிருக்கப் போகிறார்கள்? நீ எந்த உயரத்திலே இருக்கப் போகிறாய்? பரிசுத்தமானவனுக்கு, நேர்மையாக நடந்தவனுக்கு, உண்மையாக இருந்தவனுக்கு இதுதான் பரிசா என்று அனைவரும் என்னை கேட்கலாம். ஆனால் இறுதியாக நியாய தீர்ப்பு என்று ஒன்று வருகிறதல்லவா? அந்த இடத்திலே நான் நிற்பேன், அந்த இடத்திலே நான் நிற்பேன். உன்னை அழைத்து கொண்டு போவதற்கு என்னுடைய ராஜகம்பீரமான வாகனத்தை உனக்காக நான் நிறுத்தி அந்த இடத்திலே காத்து கொண்டிருப்பேன். அனைவரும் செல்வது, உன்னை ஏமாற்றியவர்களெல்லாம் செல்லுகின்ற இடம் எப்படி இருக்கப் போகிறது? நீ என்னோடு எங்கு வரப்போகிறாய் என்பதை அன்றைக்கு உணர்ந்து கொள்வாய். இதெல்லாம் நாடகம் என் அன்பு பிள்ளையே, இதெல்லாம் நாடகம். கொஞ்ச காலம்தான். ஆனால் மனம் தளராதே, கொஞ்சமும் தளராதே. உன்னை அழைத்து கொண்டு போவதற்கு என்னுடைய வாகனத்தை, மதிப்பு மிகுந்த வாகனத்தை, மதிப்பான இடத்திற்கு உன்னை கொண்டு போவதற்காக அந்த வாகனத்திலே உனக்கு வாகன ஓட்டியாக நானே வருவேன், நானே வருவேன். அதுதான் நான் உனக்கு தருகின்ற வெகுமதி, அதுதான் நான் உனக்கு தருகின்ற வெகுமதி. நீ புடம்போட்ட தங்கமாக மாறிவிட்டாய், புடம்போட்ட தங்கமாக நீ மாறிவிட்டாய். நீ கேட்கலாம், அப்பா, அப்பொழுது இம்மை இம்மை என்று சொல்கிறார்களே, இந்த உலகத்திலே எனக்கு நிம்மதியே இல்லையா அப்பா? இந்த உலக வாழ்க்கையிலே, இந்த லௌகீக வாழ்க்கையிலே எனக்கு நிம்மதி என்பது இல்லையா அப்பா என்று நீ கேட்கலாம், என்னை கேட்கலாம்.
நியாயமான கேள்வி, உண்மையான கேள்வி, கேட்க தேவையான கேள்வி. இந்த கேள்வி அனைவருக்கும் இருக்கிறது, உனக்கும் இருக்கிறது. அதற்கான பதிலைத்தான் இப்பொழுது நான் உனக்கு தருகிறேன். என் அன்பு பிள்ளையே, நன்றாக சிந்தித்துப்பார், நன்றாக சிந்தித்துப்பார். இந்த உலகத்திலே யாராவது ஒரு நிமிடம் நிம்மதியாக இருக்கிறார்களா? எல்லா வசதிகளும் எல்லா வாய்ப்புகளும் இருந்திருந்தாலும் கூட அனைவரும் துன்பத்தை தேடி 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 அந்த துன்பத்தை எடுத்து தன்னுடைய மூட்டைகளிலே கட்டி அதை தோளிலே சுமந்து கொண்டு அதையே தூக்கி கொண்டு அலைபவர்கள் தான் இருக்கிறார்கள். எவ்வளவு மகிழ்ச்சி இருந்தாலும் அந்த மகிழ்ச்சி என்கின்ற மிகப்பெரிய மூட்டைகளை தூரமாக தூக்கி வைத்துவிட்டு துன்ப மூட்டைகளை தேடி தேடி அலைந்து அவைகளெல்லாம் தன்னுடைய முதுகிலே சுமந்து கொண்டு வாழுகின்ற நாட்களெல்லாம் வாழாத நாட்களாக, வாடிப்போன நாட்களாக அவைகளை மாற்றிக்கொண்டு அவர்கள் அலைவதைத்தான் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். அந்த மாதிரி மனிதர்களிடத்திலே நீ வித்தியாசமானவன். எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் நான் துவளவே மாட்டேன். நான் அப்பாவினுடைய பிள்ளை, நான் அப்பாவினுடைய பிள்ளை, நான் நிமிர்ந்து நடப்பேன். எனக்கு பாப புண்ணியங்களை பற்றி நன்றாக தெரியும். ஏமாற்றுபவர்களை பற்றியும் ஏமாறுபவர்களை பற்றியும் நன்றாக தெரியும். நான் ஏமாந்து போனவனாக இதுவரை இருந்திருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் நான் ஜாக்கிரதையாக இருப்பேன். ஆனால் கொஞ்சமும் நெறி பிறழாமல் வாழ்க்கையிலே நடந்து கொள்வேன். என் அப்பாவினுடைய அன்பு பிள்ளையாக நான் நடந்து கொள்வேன். அப்படி நான் நடந்தேனானால் கண்டிப்பாக என் அப்பா எனக்காக மதிப்புமிக்க நல்ல வாகனத்தை கொண்டு வந்து நிறுத்துவார். என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று சொன்னால் நான் கொஞ்சமும் நெஞ்சம் பதறமாட்டேன். நான் அப்பாவின் பிள்ளையாக நான் இருப்பேன் என்று நீ அடிக்கடி நினைத்துக் கொள்வாய், அடிக்கடி நினைத்துக் கொள்வாய். பரவாயில்லை, மாட மாளிகை, கூட கோபுரம், வண்டி வாகனம், வசதி இத்தியாதி இத்தியாதி இருந்திருந்தாலும் கூட அவைகளெல்லாம் கொஞ்ச காலம்தான், கொஞ்ச காலம்தான். நிரந்தரமான வண்டி எனக்கு வரப்போகிறது, நிரந்தரமான வசதி எனக்கு வரப்போகிறது. என் அப்பாவின் மடி எனக்காக காத்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த சில்லறைகள், இந்த விதமான சில்லறை சந்தோஷங்கள் எனக்கு எதற்கு? நிரந்தரமாக நான் இருக்கின்ற இடம், இருக்கப் போகின்ற இடம், எனக்கு பிடித்த இடம் எதுவோ அதை தேடித்தான் நான் சென்று கொண்டிருக்கிறேன். அதற்கான புண்ணியத்தை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீ எப்பொழுது புரிந்தாயோ அப்பொழுதே உன்னை யாரும் மதிக்கவில்லை என்று சொன்னாலும், உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று சொன்னாலும், நான் உன்னை பிடித்தவனாக மாற்றிக்கொள்வேன். உன்னை எனக்கு நன்றாக பிடிக்கும் என்று என் அப்பா என்னை வந்து அழைத்துச் செல்கிறார் என்று நான் நன்றாக அறிவேன். இதோ இதோ என் அப்பா எனக்காக காத்து கொண்டிருக்கிறார். அதுவரை நான் காத்து கொண்டிருப்பேன். அதுவரை நான் காத்து கொண்டிருப்பேன்.